villupuram த்தில் திருநங்கைகளுக்கான பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று மிஸ் திருநங்கை அழகி போட்டி நடைபெற்றது. விதவிதமான ஆடைகள் அணிந்து ஒய்யாரமாக நடந்து வந்து பார்வையாளர்களை திருநங்கைகள் மகிழ்ச்சிப்படுத்தின. இந்த ஆண்டு மிஸ் திருநங்கை நாயகியாக சென்னையை சேர்ந்த ஷியாம்சி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க திருநங்கைகளுக்கான கலை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் மட்டுமின்றி பெங்களூர், கேரளா, கர்நாடகா, டெல்லி, கொல்கத்தா, மும்பை உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான திருநங்கைகள் villupuram த்தில் குவிந்துள்ளனர். இப்படி villupuram த்தில் குவிந்துள்ள திருநங்கைகளை உற்சாகப்படுத்தும் வகையில் சென்னை திருநங்கை நாயகர்கள் சார்பில் திருநங்கைகள் கலை விழா மற்றும் மிஸ் திருநங்கைகள் 2024 என்ற தலைப்பில் திருநங்கைகளுக்கான அழகி போட்டி நேற்று இரவு நடைபெற்றது. இவ்விழாவில் நடைபெற்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஏராளமான திருநங்கைகள் கலந்து கொண்டு பரதநாட்டியம், கிராமிய நடனம் மற்றும் திரைப்பட பாடல்களுக்கு ஏற்ப நடனமாடியும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை மகிழ்ச்சிப்படுத்தினர். பல்வேறு சுற்றுகளாக நடைபெற்ற இப்போட்டியின் இறுதியில் முதலிடம் பிடித்து இந்த ஆண்டிற்கான மிஸ் திருநங்கையாக சென்னையை சேர்ந்த ஷாம்சி என்பவர் தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாவது இடம் புதுச்சேரியை சேர்ந்த மருத்துவ படிப்பு படித்து வரும் திருநங்கை வர்ஷா மற்றும் மூன்றாவது இடம் தூத்துக்குடியை சேர்ந்த சுப்ரியா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற திருநங்கைகளுக்கு கிரீடம் அணிவிக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது.
நான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thanks a lots Villupuram மக்களுக்கும் எனக்கு ஃபுல்லாக என்கரேஜ் கொடுத்து நான் பயப்படும் போதெல்லாம் எனக்கு வந்துட்டு சிரிப்பு மூட்டி சிரிப்பு மூட்டி எனக்கு சிரிக்க வச்சு இப்போ அதில் வந்து மொத்தமாக சிரிச்சு நின்றுட்டு இருக்கேன். அது வந்து மொத்தத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு என்ன வார்த்தை சொல்றதே தெரியல. நான் அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். போன வருஷம் நான் ஏறி இருந்தேன். போன வருஷம் நான் ரேம்ப் வாக் பண்ணியிருந்தேன். நான் வின் பண்ண முடியல. மன கஷ்டத்தோடு தான் இந்த ஊருக்கு போனேன். ஆனால் இந்த வருஷம் பெரிய சந்தோஷம் ப்ளஸ் வந்து பெரிய பாரம் தலையில். இதுக்கு இன்னும் இன்னும் பெருசு பெருசாக வரணும். நிறையா கிரேடர்ஸ் நான் வின் பண்ணணும். அதை தாண்டி வந்துட்டு நான் ஒரு மாடலிங் அகாடமி ஆரம்பித்து அதில் அப்கமிங்கில் வர திருநங்கைகளுக்கும் சரி, பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மாடலிங்னா வந்து என்னென்னு கற்றுக் கொடுத்து அவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரது என்னோட பெரிய ஆசை. ஸோ அதுக்காக நான் மிஸ் இந்தியா நெக்ஸ்ட் நான் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன். Thank you.
வணக்கம். என்னோட பேர் வர்ஷா. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். ஸ்ரீ மணக்குள விநாயகர் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் படிச்சுட்ருக்கேன். இந்த பப்ளிக்கும் இந்த எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, திருநங்கைங்களை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மதிங்க எல்லாருமே. ஒருத்தவங்கள பார்த்து நம்ம எப்பயுமே எடை போட்டுறக்கூடாது. ஸோ திருநங்கைனாலே எல்லாருமே ஒரு மாதிரி தான் கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த கண்ணோட்டத்தில் யாரும் பார்க்க தேவையில்ல. ஸோ எங்களாலேயும் முடியும். ஒரு டாக்டரோ ஒரு இன்ஜினியரோ எல்லோரும் எங்களால் எல்லாமே முடியும். ஸோ நீங்கள் பார்க்குற விதத்தாலே எங்களால் ஐயோ நம்மளை அப்படி அவங்க பார்க்குறாங்க இப்படியே சொல்லிவிட்டு எங்களுடைய நாங்கள் உயர்ந்து போகிறதுக்கு பப்ளிக் வந்து ஒரு தடையாக இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நான் வந்து இப்போது பாண்டிச்சேரி கவர்மெண்ட்க்கு என்ன சொல்ல வரேன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து காலேஜ் சீட் வந்து ஒரு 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 காலேஜ்க்குள்ளே ஒரு டிரான்ஸ்ஜெண்டருக்கு ஃப்ரீ சீட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதே மாதிரி பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டில் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா காலேஜ்லேயுமே ஒரு டிரான்ஸ்ஜெண்டருக்கு ஒரு ஃப்ரீ சீட் கொடுக்கலாம். ஸோ நான் இந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட்க்கு நான் இதை ரொம்ப தெரிவிக்கிறேன். Thank you to all. இன்றைக்கி மிஸ் திருநங்கை 2024இல் நான் ஃபஸ்ட்டு ரன்னர் அப் வாங்கியிருக்கேன். அது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். So thank you to all.